வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து நம்ம இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா உரத்தை பற்றி தான். இது வந்து ஸ்பிக்கு யூரியா, நாற்பத்தாறு பர்சன்ட் வந்து நைட்ரஜன் தழைச்சத்து. இது வந்து ஃபேக்டாம்பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு. இந்த உரத்தில் வந்து என்னென்ன கண்டென்ட் இருக்குது அதை பற்றி பார்க்கலாம். இருபது பர்சன்ட் நைட்ரஜன் தழைச்சத்து, இருபது பர்சன்ட் பாஸ்பரஸ் மணிச்சத்து, சாம்பல் சத்து பொட்டாஸ் ஜீரோ, சல்ஃபர் வந்து பதிமூணு பர்சன்ட்டு. இது மூணு வந்து முதல்ல இருக்க மூணு பேரூட்டு சத்து, ரெண்டாவது இருக்கிறது வந்து இரண்டாம் நிலை சத்து. இது வந்து என்பிகேயோட ஃபுல் ஃபார்ம் இது. இப்போது நம்ம இந்த ஃபேக்டாம்பாஸ், டிஏபி இந்த மாதிரி உரங்கள்லாம் போட்டு தென்னை மரத்துக்கெல்லாம் நம்ம போட்டு இதுமாதிரி நம்ம வளர்ச்சி கொண்டு வரோம். தென்னங்காயை வந்து உருவாக்குறோம். நம்ம மரத்தை வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி ஃபேக்டாம்பாஸ் தான் நம்ம போடுறோம். அதேமாதிரி மல்லி தோட்டத்துக்கும் நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி, ஃபேக்டாம்பாஸு, பொட்டாஷு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஒரு கலந்த ஒரு ரேஷியோவில் தான் நம்ம வந்து மல்லி செடிகளுக்கு போடுறோம். இதிலே வந்து நிறையா இரண்டாம் நிலை சத்துக்கள்லாம் இருக்குது. மெக்னீசியம், மேங்கனீஸு, சல்ஃபரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம், இதெல்லாம் வந்து இரண்டாம் நிலை சத்து. பட் பேரூட்டச்சத்து அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்பிகே, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், இதுதான் தழைமணி சாம்பல் சத்து. ஓகே, இந்த சத்து தான் பிரைமரி. ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஏன் பேரூட்டச்சத்து அப்படின்றோம், இந்த சத் இந்த சத்து இல்லாமல் நம்ம மரத்தை வந்து வளர்க்கணும் அப்படின்றது வந்து செயற்கை முறையில் ஃபெர்டிலைசர் டைப்பில் ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் நினைக்கிற மாதிரி குரோத் உங்களால் கொண்டு வரவே முடியவே முடியாது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. மல்லி செடியாக இருந்தாலும் சரி, தென்னை மரமாக இருந்தாலும் சரி, அல்லது தேக்கு மரமாக இருந்தாலும் சரி, முருங்கை மரமாக இருந்தாலும் சரி. காரணம், நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோம், அந்த விவசாயத்தில் எனக்கு என்ன அனுபவம் உண்டு, அந்த அனு அனுபவத்தால் எனக்கு என்ன லாபம் அடைந்தேன், இதை பற்றி தான் நான் வந்து முழுமையாக என்னோடய வீடியோவில் பேசுகிறேன். எங்கேயோ நடந்தது, எப்படியோ கேட்டது, காதில் கேட்டது, செவி வழியாக கேட்டதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறது இல்லைங்க. நமக்கு இதை போக நமக்கு நிறையா விஷயங்கள் தெரியும். உரங்களை பற்றியும் சரி, மருந்துகளை பற்றியும் சரி. நான் அதை பற்றியும் தெரிந்தும் நான் சொல்லிவிட்டு பிறகு நான் அதை கூறிவிடுவேன். இது நான் அனுபவம் பண்ணி பார்க்கவில்லை என்று சொல்லிவிடுவேன். அதற்கான காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, கன்ஃபார்மாக இது வந்து ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறது என்னோடய உறுதியாக இருந்தால் நான் நிச்சயமாக அதை ஷேர் பண்ணுறேன். இந்த அறகுறை விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து வீடியோவில் சொல்கிறது இல்லைங்க. நீங்கள் நம்பி இந்த விவசாயம் வந்து விவசாயத்தில் இந்த மாதிரி உரங்கள் பயன்படுத்தலாம். பேரூட்டச்சத்து, இரண்டாம் நிலை சத்து, மூன்றாம் நிலை சத்துன்றதை தனித்தனியாக வகைப்படுத்துகிறாங்க. என்பிகே பேரூட்டச்சத்து, சல்ஃபர், மேக்னீசியம், கால்சியம் வந்து இப்போ இரண்டாம் நிலை சத்து, மூன்றாம் நிலை சத்து, அதுக்கப்புறம் நிறையா வர மேங்கனீஸு, மங்கனி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த மாதிரி நிறையா மூன்றாம் நிலை சத்து நிறையா இருக்குது. ஜிங்க் இருக்குது, சல்ஃபேட் இருக்குது, சல்ஃபர் இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் உரங்கள் வந்து நம்ம இருக்கும்போது இது எல்லாமே நம்ம கலந்து தான் எப்பயுமே மல்லி செடிகளுக்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் செடி வந்து எடுத்துக்கும். இல்லைன்னா செடி வந்து ஏதாவது ஒரு சத்து எடுத்துக்கிட்டு ஒரு சத்து குறைபாடு இருந்ததுன்னா அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளில் காட்டும். அதனால் நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோம், டிஏபியில் டைஅமோனியம் சல்ஃபேட்டு, அதில் வந்து பாஸ்பரஸ் ரொம்ப அதிகம். டைஅமோனியம் பாஸ்பரஸ் பாஸ்பர் பாஸ்பரஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் இருக்குது. யூரியாவில் எவ்வளோ இருக்குது நைட்ரஜன்? நாற்பத்தாறு பர்சன்ட் யூரியா இருக்குது. ஃபேக்டாம்பாஸ் இருபது பர்சன்ட் நைட்ரஜன், இருபது percent phosphorus, potash zero, sulphur வந்து பதிமூணு பர்சன்ட் இருக்குது. இது போக பொட்டாஷ் வந்து நைன்ட்டி டூ பர்சன்ட் இருக்குது, அறுபது பர்சன்ட் இருக்குது, எயிட்டி டூ எயிட்டி பர்சன்ட் எல்லாமே இருக்குது. அதில் ninety two percent ninety percent பொட்டாஷ்லாம் வாங்கி போடுங்க, சூப்பராக இருக்கும். செடிங்கெல்லாம் சும்மா தள்ள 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 வளரும். செடியெல்லாம் அட்டகாசமான ஒரு க்ரோத் இருக்கும். பொட்டாஷ் ரொம்ப ரொம்ப முக்கியம் செடிங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு முப்பது சென்ட்டு இடம் இருக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணது தான். நீங்கள் டிஏபி ஒரு பத்து ஒரு பத்து கிலோ, பொட்டாஷ் ஒரு பத்து கிலோ, இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டாமாஸ் அரை மூட்டை எடுத்துங்க, டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி. அப்புறம் யூரியா வந்து ஒரு பத்து கிலோ எடுத்துங்க. இதெல்லாம் எடுத்து என்பிகே இருந்தால் முடிஞ்சால் பத்து கிலோ வாங்கிக்கிங்க. வாங்கி எல்லா உரத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி யூரியா போடுறதுனால தண்ணி விட்டுரும், கவனமாக நீங்கள் போடணும். யூரியா போட்டிங்கன்னா தண்ணி விட்டுதுன்னா கட்டி ஆகிடும். அதனால் கலந்த உடனே எடுத்துகிட்டு போய் செடிக்கு பக்கத்தில் ஒரு அரை அடி தள்ளி கொண்டு போய் போடுங்க. இல்லை பரப்பளவு ரொம்ப குறைவாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எப்போவுமே ஒன்று பண்ணணும். செடிக்கு பக்கத்தில் அரை வட்டை பாத்தி இல்லை முழு வட்டை பாத்தி சின்னதாக ஒரு ரவுண்டாக கையாலேயோ இல்லை கலக ஒரு மண்வெட்டியாலோ நல்லா ஒரு ப சின்னதாக ஒரு பள்ளம் மாதிரி எடுத்து உரத்தை நல்லா சுற்றி போட்டு மண்ணை மூடிடுங்க. மண்ணை போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த உரம் வந்து நூறு சதவீதம் வேலை செய்யும். ஆனால் மேலே போடும்போது எவாப்ரேஷன் நடக்கும், கொஞ்சம் மண் எடுக்கும், மீதி வந்து எவாப்ரேஷன் ஆகிடும், காற்று வழியாக மேலே போயிடும். எப்படி ஒரு செடி நைட்ரஜன் காற்றுல இருக்கிற நைட்ரஜனை வந்து கிரகிச்சு நம்ம செடிக்கு பயன்படுத்துதோ இதே மாதிரி தான் நம்ம ச தரையில் இருக்கிற நைட்ரஜன் சத்து மற்ற எல்லா சத்தும் வந்து மேலே போயிடும், எவாப்ரேஷன் ஆகிடும். அதனால் அது மாதிரி பண்ணுங்கள். டைம் இடம் குறை பரப்பளவு ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க பண்ணுங்கள். நான் வந்து ஒரு முறை மேலே போடுறேன், ஒரு முறை கொஞ்சம் பள்ளம் எடுத்து தான் போடுறேன். நமக்கு அந்த ஆள் எம் எப்படி கிடைக்கிறாங்களோ அதுக்கு பொறுத்து தான் நம்ம எல்லாமே வந்து நம்ம முடிவு பண்ணுறதுங்க. இப்போ மண்ணெல்லாம் நம்ம ஃபுல்லாக அணைக்கிறோம். இந்த வேலை தான் ரெண்டு மூணு நாளாக இந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா மீண்டும் ஒரு மழை வந்ததுன்னா நம்ம செடிக்கு இன்னும் பெரிய பெரிய ஆபத்து வந்துடும்ன்றதுனால நம்ம மண் அணைக்கிறோம். எல்லா செடிக்கும் மண் அணைச்சி வச்சோம்னா, ஏன்னா நம்ம ஏற்கனவே மண் அணைச்சி வச்சதுனால தான் செடி காப்பாற்றப்பட்டது மழையினால்.
அதனால் மண் அடைக்கிறோம். இதை மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதம் அடுத்த மாதம் வந்து கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஜனவரி முடிஞ்சு ஃபெப்ரவரி ஒரு மிடில் வாக்கில் மறுபடியும் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு நம்ம செடியை வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. ஏன்னா கிட்டக்க போய் நம்ம உரம் கொடுத்து மேலே ஸ்ப்ரே பண்ணி நம்ம கொண்டு வந்தெல்லாம் நினச்சிடாதீங்க. ஜனவரி மாதம் பெரிய செடியாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து இப்போ ஜனவரி மாதம் நான் என்ன பண்ண போகிறேங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். என்னோடய செடி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, நுனியிலேருந்து ஒரு அரை அடியில் ஒரு முக்கால் அடி வந்து நான் செடியை கட் பண்ண போகிறேன். ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு நாள் காய விட்ருவேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடி உரம் கொண்ட ஒரு ஃபேக்டாமாஸ், டிஏபி, யூரியா, என்பிகே, பொட்டாஷ் இதெல்லாம் கொண்டு வந்து நல்லா கலந்து செடிக்கு பக்கத்தில் ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் போட போகிறேங்க. நல்லா போட்டுட்டு ஆட்டு உரம் வந்து கிடச்சது க பார்த்துட்ருக்கேன், தேடிட்டுருக்கேன். கிடச்சதுன்னா அதுவும் ஒரு பாண்டு கொண்டு வந்து செடிக்கு பக்கத்தில் போட்டு நல்லா மருந்து மேலே அடித்து நம்ம செடியை வந்து தயார்படுத்திடுவோங்க. ஃபெப்ரவரி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜ மார்ச் மாதம் ஃபஸ்ட் வீக்கெல்லாம் நம்ம தோட்டம் போன வருடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒயிட் கலரில் சாக்கு பை இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாக பூ தாங்க. பெருமையாக சொல்லலை, அது மாதிரி பூவெல்லாம் அறுவடை பண்ணி கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டோங்க. இந்த முறை இன்னும் நம்ம செடியெல்லாம் ஒரு ஏக்கர் செடியெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ஒன்றே முக்கால் ஏக்கரில் இருக்கிற செடியும் கொஞ்சம் அப்படியே ப்ரொடக்ஷன் கொஞ்சம் வரும். ஒரு நாலஞ்சு மாதம் டைம் இருக்குது இன்னும். அதுவும் நம்ம வந்து கொஞ்சம் மேலே தூக்கிட்டு வந்துட்டோம்னா நிச்சயமாக வந்து நமக்கு இந்த இந்த வருடம் அடுத்த வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு தோட்டத்தில் வந்து இன்கம் ஜென்ரேட் ஆகிடும். அதுக்கு சில ப அடிப்படையாக நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, செடியை வளர்க்குறது நம்ம ஏற்கனவே நிறையா பதிவு போட்டோம், உரத்தை பற்றி நிறையா சொல்லிட்டோம், மேலே ஸ்ப்ரே பற்றியும் சொல்லிட்டோம். நான் புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம பழைய வீடியோ இதுக்கு முன்னாடி நேற்று முந்தா நேற்று உள்ள வீடியோலாம் நிறையா இருக்குது, ஃபோட்டோவோட எல்லாமே சேர்த்து போட்டிருக்கேன், மைக்ரோ நியூட்ரியன்ட் பற்றிலாம் போட்டிருக்கேன். ப்ளீஸ் பாருங்கள். நம்ம சேனல் ரொம்ப பிடிச்சிருந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்குதுன்னா தயவு செஞ்சு நம்ம சேனல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, நம்ம இப்போ நான் என்ன கண்டென்ட்னா, ஒரு விஷயத்தை நம்ம தொடங்குகிறோம், அந்த விஷயத்துக்கு இவ்வளோ தான் செலவாகுங்கிறது நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து தீர்மானிக்கப்படுறது தான். அந்த செலவு நமக்கு வருது இல்லைங்களா? ஒரு வருடம் இல்லை ஒரு ஆறு மாதம் நம்ம செலவு செஞ்சுட்டு இருக்கும்போது அதுக்கு உண்டான ஒரு நமக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகாத பட்சத்தில் ஒரு சலிப்பு ஒன்று வருது இல்லைங்களா? அந்த சலிப்பின் காரணமாக என்ன ஆகிடுது, நமக்கு அந்த பண்ணுற செலவு வந்து நம்ம மறுபடியும் குறைக்கிற மாதிரி ஒரு சூழல் வருதுங்க. அந்த குறைக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, செலவை குறைக்க குறைக்க நம்ம செடிக்கு கொடுக்க வேண்டிய சத்து எதுவுமே போகாமல், வரக்கூடிய ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப செழிப்பாகவும் இல்லாமல், நம்ம நினைக்கிற மாதிரி வருமானமும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு மன உளைச்சல் வந்து உண்டாயிடுதுங்க. அதனால தான் நம்ம எப்பவுமே விவசாயத்தில் நம்ம சொல்கிற ஒரே ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட்டு என்னன்னா, வேண்டுதல் அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விவசாயம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம செடிக்கு வந்து எதுவுமே கொடுக்காம ப்ரொடக்ஷன் வந்துருங்கிறது நடக்காத காரியம். ஸ்பெஷலி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும். நான் தென்னை மரத்தில் நான் பண்ண ஒரு தவறு கூட இதுதான். ஆரம்பத்தில் நான் வந்து ஒரு பெருசாக வந்து நான் வந்து செயற்கையாக பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் நான் வந்து பெருசாலாம் எதுவுமே கொடுக்கல. இடுபொருளை நான் கொடுக்க மாட்டேன்றதில் ஒரு வைராகியமாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்டு எருவு மாட்டு எருவும் கொண்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊட்டமேற்றிய தொழு உரம்லாம் பண்ணி நான் கொண் கொண்டு வந்து நம்ம செடிகளுக்கு போட்டு மரத்துக்கு போட்டு தான் இப்போ இந்த தென்னை மரம்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இதில் செயற்கை முறையில் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு செயற்கை உரம் கொஞ்சம் கொடுக்குறேங்க. ஆனால் அதையும் கொஞ்சம் அறவாக நிறுத்தணுங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஒரு இதுவாக இருக்குது, எனக்கு இது எண்ணமாக இருக்குது. அது என்ன வேண்டாம், நம்ம தோட்டத்தில் வந்து ச செயற்கை முறையில் மேக்ஸிமம் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கேன். ஆனால் ரிசல்ட் வந்து செயற்கையை விட இயற்கையில் பண்ணும்போது ரிசல்ட் நல்லா பெட்டர் ரிசல்ட்டாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கேன். அடு அடுத்த அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடிகளுக்கு வந்து நோய் தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ நான் கூட பாருங்கள், இப்போ மழை வந்து போச்சு, இப்போ மண் அடைச்சாச்சு. இப்போ அடுத்தது இப்போ ரெண்டு மூணு நாளுக்குள்ளே நான் வந்து இப்போ அது மாதிரி மேலே ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா பூ பறிக்க முடியல இப்போ எங்களால். ஏன்னா மண் வந்து அணைக்கிறதுலேயே எங்களுக்கு வந்து நேரம் கரெக்டாக இருக்குது. பூ எங்களால் இப்போ பறிக்க முடியல. அதனால தான் எல்லா பூவும் பூத்துருக்கு. நாளையிலேருந்து மறுபடியும் அறுவடை ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா எல்லாமே அன்றைக்கி ஆளுங்க கொண்டு வந்து மண் அணைச்சிட்டாங்க. மறுபடியும் நாளைக்கு ஆளுங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஓஸ் இங்கங்கே ட்ரிப் இரிகேஷன் ஓஸ் வந்து இங்கங்கே இருக்குது, அதை கொஞ்சம் அலைன்மெண்ட்டு சரி பண்ண போகிறாங்க. நம்ம தோட்டத்தில் நடக்கிற வேலைகள் இது தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து தென்னை மரத்துக்கு வந்து நம்ம மறுபடியும் உரம் வைக்க போகிறோம். ஏன்னா தென்னை மரத்து வந்து ஒரு வருடம் வளர்ச்சி வந்து கொஞ்சம் பின்தங்கியிருக்கு எங்களுக்கு. அதை வந்து நாங்கள் பூஸ்ட் பண்ணுறோம். அதனால் பூஸ்ட் பண்ணிவிட்டு தென்னங்காயெல்லாம் பன்னெண்டு ரூபா போதுங்க, நல்ல விலை. இளநீர்லாம் பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா போதுங்க, நல்ல விலை, நல்ல விலை இருக்குது. நண்பர்கள் பெரிய நிலம் இருக்கிற நண்பர்கள் வரப்போகிறோமா வைங்க, அது ஒரு உங்களுக்கு ஒரு நிகர ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தான். முருங்கை மரம்லாம் வெட்டி இருக்குதுங்க. கீழே சாய்ந்த மரத்தெல்லாம் வெட்டி கிளையெல்லாம் வச்சுருக்கோம். அதை வந்து வரப்பை சுற்றி வந்து நாங்கள் மரத்தை வந்து நட போகிறோங்க. அது முடிஞ்சால் நான் அதையும் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எப்படி நடுறாங்க அப்படிங்கிறது நான் அதுவும் உங்களுக்கு நான் நிச்சயமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. இன் மீன் டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, செடிகளுக்கு வந்து ரொம்ப செலவு வேண்டாம், ஒரு ஆவரேஜ் செலவு வச்சுக்கிங்க. ஏன்னா ரொம்ப என்ன தான் செலவு பண்ணாலும் பெரிய லெவலில் பூ வர்றதுக்கு கொஞ்சம் சாத்தியக்கூறு ரொம்ப குறைவு தான். வ வரக்கூடிய லாபமும் நம்ம செலவு பண்ணுறதும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரொம்ப செலவு பண்ணி பெரிய லாபம் வரும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்காதீங்க. அந்தளவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஆனால் நம்ம பண்ணுற செலவு வந்து நமக்கு நல்லா கிளிக் ஆகிடுச்சுன்னா நிச்சயமாக நமக்கு நல்ல லாபம் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் உங்கள் பை எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் வந்து பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரம் செடி எல்லாமே மாறுதுங்க, பயங்கரமாக மாறுது. சில இடங்கள் வந்து ஒன்றுமே இல்லைன்னா கூட மல்லி வந்து கொட்டுது. சில இடங்களில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மல்லி வருது. இதெல்லாம் நடக்குது. அதனால் பார்த்துக்குங்க.
நம்ம வந்து மண் அணைக்கும் போதுங்க ஒரு மண் வெட்டிக்கு வந்து நூறு மண்புழு கிடைக்குது நம்ம தோட்டத்தில். அந்தளவுக்கு மண் வளமாக இருக்குது. இது வந்து இறைவனோட அருள். அதனால் நம்ம நீங்கள் சின்ன சின்னதாக ட்ரை பண்ணி பார்த்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்கிட்ட வா கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட், உங்கள் ஆதரவு இல்லாமல் இந்த சேனல் நடத்தவே முடியாது. அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் தான் என்னுடைய பக்கபலம். நம்ம நண்பர்கள் புதுசாக பார்க்குறவங்க யாராமே இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு நாலேஜ் ஷேரிங் தாங்க. யாருக்கும் யாருக்குமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுற சேனல். நன்றிங்க.